நவராத்திரிக்கு அஷ்டமி வரைக்கும் நம்ம விரதம் வச்சு சிங்கோட ஆட்டா, குட்டூக்கி ஆட்டா, சுரைக்காய், உருளைக்கிழங்கு, சீரகம், பச்சை மிளகாய், இதுதான் நம்மளோட டயட்டாக இருந்தது. அது ரொம்ப சௌகரியமாகவும் இருந்தது நமக்கு. இன்றைக்கி நவராத்திரியில் 9வது நாள். இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம விரதம் முடித்து நார்மல் ஃபுட் சாப்பிட்றோம். அதுக்கு என்னெல்லாம் சாப்பிட்றோன்னு பாருங்கள். பூரி, கொஞ்சமாக அல்வா, பூசணிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கறி, யூபி ஆலு கறி, இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த இது நான் இதோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுவும் பூண்டு வெங்காயம் இல்லாட்டி கூட ரொம்ப வெரி டேஸ்டி அண்டு கிரேவியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய தடவை நம்ம செய்வோம் இதை. வழக்கமான ஜவ்வரிசி உப்புமாவையும் நம்ம விடலை. ஒரு டம்ளர் காஃபி.